வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியா ஆஸ்திரேலியா டெஸ்ட் மேட்ச் வந்து மிகவும் விறுவிறுப்பான கட்டத்தை நோக்கி அடைஞ்சிருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா வந்து உட்கார வச்சுருக்காங்க. ஒரு கேப்டனை வந்து பெஞ்ச் பண்ணிட்டு ஒரு டீமை வந்து செட் பண்ணியிருக்காங்க. இது அதுக்கான ரிசல்ட்டவே கொடுத்துருக்குது. ஆமாங்க, நம்மளோட முதல் இன்னிங்ஸ் வந்து நூற்றி எண்பத்தஞ்சு ரனில் நம்ம ஆல் அவுட் ஆனால் கூட திருப்பி ஆஸ்திரேலியாவை ஒன் எயிட்டி ஒன் ரனுக்கு ஆல் அவுட் பண்ணியிருக்கோம். இது வந்து ரிஷப் பந்தோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து அவர் நிறைய அடி வாங்கினார் அப்படின்றது கமாண்டேட்டர்ஸே வந்து ரொம்ப ஒரு கிண்டல்லாம் பண்ணாங்க. லேங்கர், ஜஸ்டின் லேங்கர்லாம் வந்து ஒரு கிண்டல் பண்ணார். அதுக்கு நீங்கள் செகண்ட் இன்னிங்ஸில் வந்து ரிஷப் பந்த் வந்து கடுமையான பதிலை கொடுத்துருக்காரு. வெறும் இரு இருபது இருபத்தி இருபது பாலில் ஃபிஃப்டி ரன் அடித்தார். முப்பது பாலில் வந்து சிக்ஸ்டி ஒன் ரன்ஸ் அடிச்சிருக்காரு. அருமையான இன்னிங்ஸாக இன்றைக்கி ஆடி கொடுத்துருக்காரு. ரொம்ப விறுவிறுப்பான கட்டத்தை நோக்கி செகண்ட் ஐந்தாவது டெஸ்ட்டு சென்று கொண்டிருக்கிறது. இதில் நம்ம ஜெயிச்சோம்னா வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் நம்ம பங்கேற்பதற்கும் நம்மளுக்கு ஒரு முக்கியமான வாய்ப்பு கிடச்சிருக்குது. இது வந்து எப்படி நடக்கும் அப்படின்னு பார்ப்போம். விறுவிறுப்பான கட்டத்தில் போயிட்டு இருக்குது. பும்ரா அடிபட்டு இருந்தாலும் இப்போ போய் ஸ்கேன் எடுத்துகிட்டு திரும்பி வந்துட்டார். செகண்ட் இன்னிங்ஸில் மறுபடியும் அவர் பவுலிங் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டார். ஏன்னா அது ஒரு முக்கியமான டெஸ்ட்னால பும்ரா எப்படியும் அடுத்த இன்னிங்ஸில் வந்து பவுலிங் பண்ணுறதுக்கு தயாராக இருப்பார். முக்கியமான கட்டத்தில் இருக்குது. இப்போ நிதிஷ் ரெட்டியும் ஜடேஜாவும் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஏறத்தாழ நூற்றி நாற்பது ரன் நம்ம லீடு வந்து எடுத்திருக்கோம். இன்னொரு ஒரு அறுபது ரன் அடித்தாங்கன்னா இரநூறு ரன்னு தாண்டிட்டோம்னா ஆஸ்திரேலியா வந்து பெரிய டஃப்பான டார்கெட்டாக தான் இருக்கும். ஏன்னா பிச்சு வந்து கடுமையாக இருக்குது, பயங்கர எகிருது. அதனால் ஜடேஜாவும் இப்போது ரிஷப் வந்து ஆடின மாதிரி ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கன்னா போதும். ஓப்பனிங்லும் ஜெய்ஸ்வால் நல்லா ஆடி கொடுத்துருக்காரு. அருமையான இந்த டெஸ்ட் மேட்சை இப்போ பார்த்துக்கிட்டு இருங்க. அடுத்த அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.